நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டான பெருங்கூட்டான ஹெவி சைஸான எருமைங்க. எருமை ரெண்டாம் ஈத்துங்க. நல்ல எருமையாக, நல்லா குணமான எருமையாக, ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனுமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்புகளுக்கு உண்டான இடைவெளியும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான இடைவெளியாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டுங்க. பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. நாலு காம்பும் பார்த்திங்கன்னா நல்லா சொரப்பேறிக்கிட்டு வருது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குதுங்க. தாள் தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் வரை கறக்கலான்னு சொன்னாங்களுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. நல்ல கறவையில் நல்ல சாதுவான எருமையாக இருக்குதுங்க. நல்ல சைஸில் நல்ல பெரு சைஸில் எருமையாக இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்து எருமையாக இருக்குது. ஒரு எருமை நாம் வாங்கி வச்சுக்கிட்டாலும் நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்துக்கு வந்து வச்சுக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். எருமை வந்து நல்ல தலையமைப்புங்க. நல்ல உடம்பு அமைப்பு. தலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளிக்கொம்பு அமைப்பில் தெளிவான தலையமைப்பில் இருக்குதுங்க. மூக்கு அரியலைங்க. உடம்பு வந்து நல்லா உடசலான உடம்புங்க. எருமையினுடைய பின்பகுதியும் பார்த்திங்கன்னா நல்லா அகலமான பின்பகுதிங்க. உடம்பு முதுகும் பார்த்திங்கன்னா நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கம்ங்க. நல்லா எலும்பு கணத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல மடியமைப்பில் நல்ல காம்பமைப்பான எருமையாக இருக்குதுங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்புங்க. புறவு நல்லா ஏத்தமுங்க. எல்லா பொறுப்பும் இருக்குது. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பதுலேருந்து பத்து லிட்டர் கறவையில் ஒரு எருமை வேணும், ரெண்டானே எருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல சாதுவான நல்ல குணவனத்தில் ஒரு எருமை இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவனுங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வந்தும் அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம பண்ணைக்கு வாங்க, உங்களுக்கான விளக்கங்களை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்குன்னு தான் சொல்கிறோமுங்க. அல்லது ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்க, நீங்கள் வர முடியாது அப்படின்னாலும் ஃபோன் மூலியமாக அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டாந்து விட்டுட்டு வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. அடுத்த பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான்காம் ஏத்துங்க. நாட்டின எருமைங்க. எருமை நல்லா சைஸில் நல்ல குணவனத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. தலையமைப்புங்க, நல்ல உடம்பமைப்பு, நல்ல உடம்பமைப்புங்க. காம்புகள் பார்த்தீங்கன்னா நல்ல காம்பமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. எல்லா காம்பும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓர்ஸாக தெளிவான காம்பமைப்பில் இருக்குதுங்க. தெளிவான மடியமைப்பில் இருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. ஈத்தெருமைங்க. ரெண்டு நாள் மூணு நாள் தான் நல்லா மடி வருமுங்க. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க.
எருமை வந்து பார்த்திங்கன்னா நாலு கால் வெள்ளைங்க, நடுத்தலை சுட்டி, வால் பூவாளுங்க. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிற எருமைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவுங்க. நூற்றுக்கு ஒரு ஒன்று ரெண்டு எருமைகள் தான் இந்த மாதிரி எருமைகள் வந்து விற்பனைக்காக வருது. இந்த மாதிரி எருமைகளை வந்து நிறைய பேர் விரும்புவாங்களுங்க. நாலு கால் வெள்ளை இருக்கிறது, நடுத்தலை சுட்டி இருக்கிறது, வால் பூவாலாக இருக்கிறத நிறைய பேர் விரும்புவாங்களுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல எருமையாக இருக்குது, நல்ல குணவனத்தில் எருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலரை, சாயந்தரம் நாலு, ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. நல்ல சாதுவான எருமையாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்ல குணவனத்தில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் ஒரு எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல எருமை, நல்ல குணவனத்தில் ஒரு நாட்டு எருமை, நல்ல தெளிவான எருமையாக இருக்கணும், நல்ல மடி அமைப்பில், நல்ல காம்பு அமைப்பில், நல்ல பூ காம்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நம்ம பதிவில் தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கிடாரி கன்றுகள், காங்கை கன்றுகள் இருக்குதுங்க, காளை கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் எப்போ வேணாலும் நீங்கள் வரலாமுங்க. வந்து மாடுகள் கன்றுகளுக்கு உண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.